இந்த குடிவெறி நோய் வந்து சித்த மருத்துவத்தில் பித்த நோய்கள், பித்தம் அதிகரித்து வரக்கூடிய நோய்களாக கன்சிடர் பண்ணுவோம். அப்படி தான் ஒரு ஹைப்போதீசிஸ் இருக்குது. ஸோ இந்த பித்தத்தை குறைக்கிறதுல, குடிவெறியின் பற்று நீங்கிறதுல சில முக்கியமான மூலிகைகள் இருக்குது. அதில் முதல் மூலிகைன்னு பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரைங்க. இந்த அகத்திக்கீரையை ஜூஸாக வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். Minimum thirty to sixty M L உங்கள் உடம்புக்கு ஏற்ற மாதிரி அருகில் உள்ள சித்த மருத்துவரை அணுகி உங்கள் ஹெல்த் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் நீங்கள் எடுங்க. கண்டிப்பாக அந்த குடிக்கிற அந்த எண்ணம், அந்த பித்தத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுல அந்த அகத்திக்கீரை பயன்படுது. அதுக்கடுத்து கீழநெல்லி முக்கியமாக நம்மளோட கல்லீரலை பாதுகாக்கக்கூடியது. முக்கியமாக அந்த மஞ்சக்காமாலை, லிவர் சிரோசிஸில் கூட இந்த கல்லீரலை சேர்ந்த இந்த க இந்த கீழநெல்லி சேர்ந்த மருந்துகளை வந்து நம்ம கொடுத்து கல்லீரலை பாதுகாக்க முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். நிறைய ரிசர்ச் அதில் போயிட்டுருக்கு. நீங்கள் தாராளமாக கீழநெல்லியை வந்து தினமே ஒரு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு இடித்து எடுத்துட்டு பசுமோரில் கலந்து எடுத்துக்கோங்க. அதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கஷாயம் சொல்லியிருக்காங்க. ஒரு குடிநீர் வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் குடிநீர்ன்ட்டு மிளகாய் முழு செடியை எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உதாரணத்துக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி கிராம் அளவு அதை எடுத்துட்டு அதில் வந்து ஒரு ஃபைவ் கிராம் அளவு வந்து லவங்கப்பட்டை சேர்த்து அதை நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு அதில் சர்க்கரை சேர்த்து ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மிளகாய் குடிநீர் எடுத்துக்கிறனால குடிவெறியின் பற்று நீங்கிறதா ஹைப்போதீசிஸ் இருக்குது. நம்ம கிளினிக் வர சில பேஷண்ட்ஸுக்கு வந்து ஹோம் ரெமடியை நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அதற்கடுத்து நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி ஜென்ரலாகவே இருக்கனால விட்டமின் விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் நிறைந்த vitamin B six, folic acid, beta carotene, vitamin C நிறைந்த கீரை காய்கறிகள், பசுமையான கீரை காய்கறிகள் என்னென்ன கிடைக்குமோ எடுத்துக்கோங்க. பழ வகைகள் நல்லா கலர் கலராக உள்ள ஃப்ரூட்ஸ் எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். இளநீர் எடுத்துக்கலாம். கீரை வகைகளை சில ரிசர்ச்சில் சில டாக்டர்ஸே ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. லைக் பரட்டை கீரையெல்லாம் வந்து இந்த ஆல்கஹாலிக் இன்டேக்னால வரக்கூடிய பாதிப்புகளை குறைக்கிறதா ரிசர்ச்சில் சொல்லி அதை சில டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அது அது கிடைக்காத பட்சத்தில் சிறுகீரை, பசலைக்கீரை, தண்டுக்கீரை, அரைக்கீரை, மணத்தக்காளி கீரை இந்த மாதிரி கீரை வகைகளை எடுத்துக்கோங்க. நல்ல ஃபேமிலியோட நல்லா சேர்ந்து நல்லா நான்வெஜ்லாம் நல்லா சமைச்சு சாப்பிடுங்க. Fish, omega three fatty acid நிறைந்த ஃபிஷ்ஷஸ் நிறையா நீங்கள் எடுத்துக்கலாம். அதற்கடுத்து வாரத்தில் ரெண்டு நாள் கண்டிப்பாக ஆயில் பாத் பண்ணுங்கள். அது உங்கள் உடலும் மனதையும் புத்துணர்ச்சியாக வச்சுக்கிறதுல, உடல் கல கழிவுகளையும் மனக்கழிவுகளையும் நீக்கிறதுல உதவியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு மாற்றம் ஏற்படும். உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும். நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம்ங்க நம்பிக்கை வச்சு கண்ட்ரோல் பண்ணுங்கள். அப்படி முடியலைன்னா மருத்துவர் அணுகி சிகிச்சை எடுத்துக்கோங்க. இந்த தகவல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே.